கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த சங்கீதத்தினுடைய அந்த 73ஆம் சங்கீதத்தினுடைய 24ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய ஆலோசனைப்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் என்று சொல்லி. இப்போ ஆண்டவர் தம்முடைய ஆலோசனைப்படி நம்மை நடத்த விரும்புகிறார். இன்னைக்கு மனுஷன் என்ன எதை என்ன எப்படி நடக்க விரும்புகிறான்? தன்னுடைய சொந்த புத்தியில், தன்னுடைய சொந்த அறிவில், தன்னுடைய சொந்த ஞானத்தில், தனக்கு எது நல்ல வழியாக தேர்ந்தெடுக்கிறதோ அவன் உள்ளத்தில் அந்த வழியை தான் விரும்புகிறான். ஆனால் தெய்வத்துடைய ஆலோசனை நடக்க ஒரு மனிதனும் என்ன பண்ணுறதில்ல, மனிதர்கள் அதிகமாக விரும்புவதில்லை. அவங்க சொந்த ஆலோசனை நடந்து அநேகர் என்ன சொல்லுவாங்க, நான் தேவ ஆலோசனை நடக்கிறேன், ஆண்டவர் தான் எனக்கு ஆலோசனை கொடுத்தார், ஆண்டவர் தான் என்னோட பேசினார், ஆண்டவர் தான் என்னோட இடைப்பட்டார் என்று சொல்லி அநேகர் சொல்லுவார்கள். அப்போ தேவனுடைய ஆலோசனையாக இருக்கும்போது அந்த ஆலோசனை எப்படி இருக்கும் நமக்கு? அந்த ஆலோசனை நமக்கு பெரிதான தேவனுடைய மகிமை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். அப்ப அநேகர் என்ன பண்றதில்ல, அந்த ஆலோசனைப்படி செய்யாமல் என்ன தங்கள் வழியிலே நடந்துதான் என்ன பண்றாங்க, அப்படியாக சொல்றாங்க. ஆண்டவர் தான் என்ன நடத்தினார், ஆண்டவர் தான் அங்கே போக சொன்னார், இங்கே போக சொன்னார். அப்போ அதிலெல்லாம் தடையாக காணப்படும் போது, அதிலெல்லாம் அவங்களுக்கு ஆசீர்வாதம் நன்மையும் வராது இருக்கும்போது அது தேவன் அவர்களை நடத்தக்கூடிய வழி இல்லை. அப்போ தேவன் ஒரு மனிதனை நடத்தும் போது, தேவன் ஒரு மனிதனுக்கு ஆலோசனை கொடுக்கும்போது அந்த ஆலோசனை என்ன உண்டாகும்? ஒரு பெரிய ஜெயம் உண்டாகும். இதை கூட நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு ராஜா யுத்தத்துக்கு போகிறதுக்காக தேவனிடத்தில் ஆலோசனை கேட்கிறார். அப்போ அந்த ராஜாவுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன பண்ணு, முசுக்கொட்டை செடியில் வந்து அந்த செடி இலை உராசும் சத்தம் கேட்கணும், அப்போது நீ யுத்தத்துக்கு புறப்படு, உனக்கு அங்கே ஜெயம் உண்டாகும்னு சொல்றார். அந்த ராஜா அப்படியாகவே செய்தார். செய்த போது அவருக்கு என்ன உண்டாச்சு? அந்த யுத்தத்திலே ஜெயம் உண்டாச்சு. அந்த ராஜா பேர் தான் தாவீது. அப்ப தாவீது எப்போதும் என்ன பண்ணுவாரு? ஆண்டவரிடத்துல ஆலோசனை கேட்டு தான் எதையும் செய்வார். ஒரு வியாபாரம் தொடங்கணுமா, நம்ம ஒரு காரியத்துல அதுக்கப்புறம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரிடத்துல ஆலோசனை கேட்க வேண்டும், தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும், தேவ சமூகத்தில் உபவாசத்தோடு இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் செய்யும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? நாம் செய்யணுமா செய்யக்கூடாதா எங்க காரியத்தில் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஆலோசனை வெளிப்படுத்தி தருவார். யார் மூலியமாக நம்மோடு பேசுவார், அதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை உண்டாக்குவார், அதை செய்யத்தக்கதை நம்ம உள்ளத்தில் ஒரு சமாதானத்தை தருவார். இப்போ ஆண்டவர் அதில் விரும்பலன்னு வச்சுக்கோங்க, நமக்கு என்ன இருக்காது அந்த காரியத்தில்? ஒரு சமாதானம் இருக்காது. அப்போ நம்ம உள்ளத்தில் ஒரு காரியத்தை செய்யும் போது அந்த காரியத்தில் நமக்கு சமாதானம் இல்லை என்றால் அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது? செய்யக்கூடாது. தேவ சமூகத்தில் அந்த காரியத்தை ஒப்பு கொடுத்து நாம் அதிக அதிகமாக ஜெபித்து தேவனுடைய ஆலோசனை பெற்றுக்கொள்ள விரும்ப வேண்டும். அநேகர் இன்னைக்கு சமாதானம் இல்லாமையே ஓடிக்கொண்டிருக்காங்க, உலகத்தை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறாங்க, பாவத்தின் வழியிலே ஓடிக்கொண்டிருக்கிறாங்க, பலவித கஷ்டங்கள் மத்தியிலே ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் அநேகர் செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் அவங்க தேவ ஆலோசனையில் நடக்கவில்லை.
அநேகர் சபைக்கு வருவாங்க, ஞானஸ்நானம் எடுத்துன்னு சொன்னால் அந்த தேவாலோசனை ஒப்பு கொடுக்க மாட்டாங்க. அநேகர் சபைக்கு வருவாங்க, அங்கே நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக மாறிட்டீங்க, ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்க, நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரிசுத்த ஆவியின் வல்லமையாக நிரப்பப்பட வேண்டும், அப்போதான் உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் பெரிதான் நன்மை உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார் என்று சொல்லும்போது அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்க மாட்டாங்க. பெரிதான அபிஷேகத்தை நிரப்பப்பட விரும்ப மாட்டாங்க. இப்படி இருந்தால் ஆண்டவர் என்ன பண்ண முடியாது? அவங்கள வழி நடத்த முடியாது. ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்ட பின்பு அவன் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ அந்த அபிஷேகம் வரும்போது ஆண்டவர் என்ன பண்றார்? அந்த அபிஷேகத்தின் ஒரு நிறைவு வரும்போது அவனுக்கு ஒரு புதிய பாசையை தருவார். அப்படியாக ஒரு புதிய பாசை அவன் நாவின் மீது வைப்பார். அவன் அந்த பாசை தந்து அவன் என்ன பண்ணுவார்? அப்படியாக தேவனோடு பேசும்படியாக செய்வார். இதுதான் பழைய ஏற்பாட்டை சொல்லுகிறது, பரியாச உதடுகளினால் நவமான பாசைகளினால் பேசுவார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த அனுபவத்தில் நான் பெற்றுக்கொள்ளும் போது நம்ம யாருடைய பிள்ளையா இருக்கோம்? அவருடைய பிள்ளையா இருக்கிறோம். நமக்கு கஷ்டம் வருதா, பிரச்சனை வருதா, போராட்டம் வருதா, அந்த ஆவியான நமக்காக என்ன பண்ணுவார்? நம்ம உள்ளத்திலிருந்து வேண்டுதல் செய்து கொண்டே இருப்பார். நமக்கு வரக்கூடிய அந்த போராட்டம், பிரச்சனைகள், கஷ்டங்கள் வந்து நம்ம விடுவிக்கக்கூடியவராக இந்த ஆவியான நமக்காக யுத்தம் செய்வார். நம்ம என்ன பண்ணுவார்? சுற்றி அவர் அக்கினி மாதிரிலாம் இருப்பார். இதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தம்முடைய தூதர்களை காற்றா செய்கிறார், தம்முடைய ஊழியக்காரரை தம்முடைய பிள்ளைகளை அக்கினிச்சுவாலையாக செய்கிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் பரிசுத்தாவின் வல்லமை பெற்றுக்கொள்ளும் போது அவனுக்குள்ள தேவனுடைய அக்கினியும் அவனுக்குள்ள வந்து இறங்குகிறது. அந்த பரிசுத்தாவியில் என்ன இருக்கு? அக்கினியும் காணப்படுகிறது. அந்த அக்கினிக்கு முன்பாக எந்த ஒரு அந்நிய சக்தியும் எந்த ஒரு சத்துருவின் வல்லமையும் நிற்க முடியாது. தேவனுடைய பெரிதான வல்லமையை என்ன பண்ணும்? அவர்களை நடத்தும், அவர்களை பாதுகாக்கும். அதனால் அந்த நாளில் கூட நாம் தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டு எதை செய்தாலும் செய்யும்போது நமக்கு பெரிதான நன்மைகளை தேவன் தரக்கூடியவராக இருக்கிறார். அதனால் அந்த நாட்கள் கூட அவருடைய ஆலோசனை கேட்டு அதன்படி நடப்போம். அப்போது ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுவார்? அவர் பெரிதான மகிமையினால் நிறைத்து நம்மை அவரோடு கூட என்றென்றைக்குமாக மகிழ்ந்திருக்கும்படியாக நம்மை கூட்டி சேர்த்துக் கொள்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலோசனைப்படி செய்ய உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன்.